Praise Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென்.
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 ஆமென். ஹalleluya.
ஆமென்.
ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன காரியத்தை குறித்து பார்க்க போறோம்னா, துருப்பிடித்த ஆயுதம்.
ஹalleluya.
அதாவது நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சோர்வா இருப்போம். என்னோட கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நான் ரொம்ப வந்து என்னோட ஜெப வாழ்க்கை வந்து ரொம்ப ஜீவியமா இருக்கும். என்னோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மிகவும் பரிசுத்தமா இருக்கும். என்னோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த மகிமை வந்து கர்த்தரோட மகிமை வந்து எப்பவுமே ஒரு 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 பிரகாசமாவே இருக்கும். எந்த ஒரு காரியமும் பாத்தீங்கன்னா கர்த்தரையும் என்னையும் வந்து விட்டு விலக முடியாத அளவுக்கு கர்த்தருக்குள்ள நான் ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஐக்கியமாகவும் கர்த்தர் தான் எனக்கு வந்து ஜீவன் அப்படின்னு ஒரு ஒரு ரொம்ப பாண்டிங்கா இருந்த காலம் போய் இப்போ அப்படி இருந்தேன்னா இப்ப இருக்கிற என்னோட வாழ்க்கை எப்படின்னா ஏதோ ஒரு பாரம் வந்து என்னை வந்து ரொம்ப அழுத்துது. என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு என்னோட பாரம் வந்து நான் ரொம்ப அழுத்துது. என்னோட பிரச்சனைகள், என்னோட சூழ்நிலைகள், எப்ப பாரு நம்ம வந்து எவ்வளவுதான் ஜெபித்தாலும் எவ்வளவுதான் கண்ணீரை மலக நம்ம வந்து கதறினாலும் நம்ம கடன் பிரச்சனைகள் தீராத படிக்கும், நம்முடைய சோர்வுகள் நீங்காத படிக்கும், ஒரு மாசத்தை நம்ம கடந்து போறதுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டப்படுறோம். நம்ம வந்து நம்ம கிட்ட பலனே இல்லை அப்படின்னு நம்ம நினைத்திருப்போமா? கர்த்தர் இன்னைக்கு ஒரு பெரிய காரியத்தை நமக்கு செய்வார், ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார் என்று நம்ம விசுவாசித்து ஒரு ஆமேன்னு சொல்லுவோமா?
ஆமென்.
ஆமேன்.
ஆமென். ஆமென்.
சத்ரு கேக்குற மாதிரி சத்ருவை பார்த்து சொல்லுங்க, சத்ருவே நான் விழுந்துட்டேன்னு சொல்லி நீ வந்து பெருமை பாராட்டாத. நான் விழுந்த நானு கண்டிப்பா நான் எழுந்துப்பேன். நான் இருள்ல இருக்கிற நானு கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார் என்று சங்கீதம் 18ஆம் அதிகாரத்துல சொன்ன போல நம்ம ஒவ்வொரு ஜனங்களும் அவங்களோட சத்ருவை பார்த்து சத்தமா சொல்லுங்க, சத்ருவே நான் கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி நீ பெருமை பாராட்டாத. கர்த்தர் நான் என்ன இருட்டுல இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருந்து என்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்குவார் சொல்லி நம்ம ஸ்தோத்திரம் சொல்லுவோமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாசிக்கலாம். பிரசங்கி 10:10.
பிரசங்கி 10
10:10.
இரும்பு ஆயுதம் மழுங்கலாயிருக்க அதை ஒருவன் தீட்டாமற் போனால் அதிக பலத்தை பிரயோகம் பண்ண வேண்டியதாகும். ஆகையால் ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம்.
ஆமென். என்னன்னா இரும்பு ஆயுதம் வந்து அது வந்து மழுங்காய் இருக்க அதை ஒருவன் தீட்டாமல் போனான் அதை பலத்த பிரயோகம் பண்ணிருக்க வேண்டியதாகுமே. அதாவது இங்க என்னன்னா அந்த இருப்பு ஆயுதம், இந்த இருப்பு ஆயுதம் நம்ம யோசிக்கும் போது ஒரு கோடாரி, ஒரு ஆக்ஸ், அதாவது ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளா இருக்கலாம். அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் வந்து அதோட ஷார்ப்னஸ் வந்து மொக்கையா இருக்கும் போது அதை கொண்டு நம்ம ஒரு மரத்தையோ இல்ல ஒரு பொருளையோ எவ்வளவுதான் நம்ம வெட்டினாலும் அது வெட்டாது. அதற்கென்று நம்ம அநேக காரியங்களை கொண்டு அநேக பலங்களை கொண்டு நம்ம வந்து அதுக்கு போராடக்கூடியதா இருக்கும்.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை குறைந்து போவதன் நிமித்தமாகவும் தேவ தியானம் மங்கலா இருக்கிறது நிமித்தமாக தான் நம்மளால சத்ருவால போராட முடியல. என்னோட பிரச்சனைகள் இருந்தனால போராட முடியல. என்ன காரணம்னா நம்மளோட ஜெப வாழ்க்கையும் சரி, நம்மளோட தேவ தியானமும் சரி மங்கலா இருக்கு, மழுங்கி போயிருக்கு, ஒரு ஷார்ப்னஸ் இல்லாம. எபேசியர் 6:12 என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இன்னமும் நம்மளை யாரு திட்டுறாங்களோ அவங்கள திட்டுற விதமாகவோ, நம்மளை யாரு தூஷிக்கிறாங்களோ அவங்கள தூஷிக்கிற விதமாவோ, நம்மளை வந்து மருமகளோ அல்லது மாமியாரோ இல்லைன்னா மாமனாரோ இல்ல அம்மாவோ இல்ல அப்பாவோ யார் நம்மளை தூஷிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே நம்ம என்ன ரிப்ளை பண்றோம்னா, மாம்ச ரீதியா அவங்க திட்டிட்டாங்களா, அவங்க கோச்சிக்கிட்டாங்களா, அவங்கள நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்களா, நம்மளும் அவங்கள கஷ்டப்படுத்துவோம். அவங்கள வந்து நம்மள வந்து எப்பவுமே நம்ம குறை சொல்லி இருக்கிறாங்களா, நம்மள டைம் கிடைக்கும் போது நம்மள அவங்க குறை சொல்லுவோம் சொல்லி அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆவியை நம்ம உணராதபடி அவங்க கூட நம்ம மாம்சத்திலே சண்டை போட்டுட்டு இருக்கோம். எஸ்தர் மொர்தெகாய் நம்ம பார்க்கிறோம். ஆமான் ராஜா, ஆமான் பாத்தீங்கன்னா ஒரு இஸ்ரவேல் ஜனங்களையே வந்து அவங்க அழிக்கணும்னு நினைக்கும் போது எஸ்தரும் மொர்தெகாயும் எப்படி போராடினாங்கன்னா ஆவியோட போராடணும். இன்னைக்கு நம்ம எப்படி